வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கண்ணுடையான்பட்டியில் தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த கண்ணுடையான்பட்டியில் திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திமுக திருச்சி மத்திய மாவட்ட கழக செயலாளர் வைரமணி மற்றும் மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் SAS Arokiasamy ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று விழா பேருரையாற்றிய திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப.வீரபாண்டியன் பேசுகையில்,
பெரியாரின் துணிச்சல், அண்ணாவின் கனிவு, கலைஞரின் ஆளுமை எல்லாம் சேர்ந்து நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கிறார். மிகச் சரியாக சொல்ல வேண்டுமானால் திமுக கழகத்துக்கு கிடைத்ததை போல தொண்டர்கள் உலகத்தில் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. அதே போல வாழையடி வாழையென தலைவர்களும் வேறு கட்சிகளுக்கு வாய்த்ததில்லை. ஒரு படிப்பு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தில்லி சொன்னது. முடியாதுன்னு நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டார். ஏன் முடியாது என்றார், பல பேர் என்ன நினைக்கிறார்கள், இந்தி கற்றுக்கொள்ள சொன்னதால் முடியாது என்று. அது ஒரு காரணம். ஆனால் அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எல்லாரும் படிச்சுட்டாங்க, அவர்களால் பொறுக்க முடியவில்லை. இந்த பயல்களை படிக்க விடாம பண்றதுக்கு என்ன செய்யலாம்? அந்த புதிய திட்டம் இந்தி படி என்று மட்டும் சொல்லவில்லை, பிள்ளைகள் எல்லாருக்கும் கவனிக்க வேண்டும். இங்க இருக்கிற தாய்மார்கள் பெரியோர்கள் கவனிக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் எல்லோருக்கும் இப்போ எப்ப அரசு தேர்வு நடக்குது? 10ஆம் வகுப்புல தான். ஆனால் இப்போ இந்த புதிய திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் 3ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு, 5ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு. இந்த மூன்றிலையும் வெற்றி பெறாத பிள்ளைங்களை எல்லாம் நீங்க வயலுக்கு கூட்டு போக வேண்டியதுதான். பிள்ளைகள் படிக்க விடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய முடியும் என்று பார்க்கிறார்கள்.